ஏன்னா நம்ம வந்து தேங்காய் சாப்பாட்டுக்கு வந்து தாளிக்க போகிறோம். தேங்காய் சாப்பாட்டுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுருக்கோம், கொஞ்சம் நல்லா உண்டுன்னு விட்டுருக்கேன். இது வந்து கடாய் காஞ்சிருட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தேவையானது எல்லாமே எண்ணெய் விட்டுட்டோம். கடுகு, தாளிப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, வந்துருச்சுப்பா. இந்த நேரத்தில் நம்ம வந்து கடலை போட்டுக்கிறோம். கடலைன்னா நல்லா தாராளமாக நல்லா உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எந்த மாதிரி வேணுமோ போட்டுக்கோங்கப்பா. இன்னும் இதில் முந்திரி போடுற அளவுக்கு கூட போடுவாங்க. நம்ம வந்து கடலை தான் போட்டிருக்கோம். கடலை தான் போடுறோங்கிறதுனால நம்ம தாராளமாக போடுறோம். நல்லா செவந்துட வேண்டாம், இதெல்லாமே கரெக்டாக ஈவனாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வரமிளகா, கருவேப்பிலை, இப்பயே அடுப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு தேங்காய் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுருவோம். அதாவது தேங்காய்க்கு தேவையான உப்பே இதில் போட்டுறோம். இப்போ வந்து தேங்காயோட போட்டு பெரட்டி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அதே மாதிரி போட்டு விட்டுருவோம். சரியா? உப்பு நிறைய போட்டிருக்கேன். அதாவது இந்த இதுக்கு போட்டதுன்னா இதுக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம வந்து தேங்காய்க்கும் சேர்த்து போடுறோன்றதுனால வேண்டி நான் வந்து உப்பு நிறைய போட்டிருக்கேன். இது இந்த தேங்காய் பேஸ்ட் மட்டும்தான், இதுக்கு மட்டும்தான். நீங்க வந்து சாப்பாடு போட்டு கிளறும் போது ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்து போடணும். சரி, இதெல்லாம் எடுத்துடணும். அப்படியே நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுற வேண்டியதுதான். நல்லா சுருள சுருள கிளறணும். எங்கள்கிட்ட இங்கே ஜார்னிலாம் ஒன்றும் இல்லை, அதனால இருக்கிற பாத்திரத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறோம். தனித்தனியாக ஒன்று ஒன்றும் இல்லாததுனால. இதை நல்லா வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு மறுநாள் வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்கும். தேங்காய் சோறு உடனே வீணாக போயிரும்னா நினைக்காதீங்க. நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் பண்ணுறீங்கன்னா அவங்க எப்போ வருவாங்களோ கெஸ்ட்டு, எந்த நேரத்தில் வந்து சாப்பிடுவாங்களோ அது வரைக்கும் அது இருக்கணும்ல. அதனால வந்து நல்லா வதக்கிடணும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிரும். இனிமேல் வந்து இதை எடுத்து அப்படியே போட்டு கிளறிடலாம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், அது ரொம்ப மெயின்ப்பா. எடுத்துடலாம்ப்பா. அடுத்து தேங்காய் சாப்பாட்டுக்குப்பா நல்லெண்ணெயை தேங்காய் எண்ணெயை மட்டும் ஊற்றி ஆற விட்டுட்டோம். இந்த வெறும் சாப்பாடே அப்படியே ஜம்முன்னு இருக்குப்பா. தேங்காய் எண்ணெய் மட்டும் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இந்த சாப்பாடு செஞ்சு கொடுங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி ஆற விட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் ஆறுனோடனே இந்த நம்ம தாளிச்சு வச்சிருக்கதை போட்டு அப்படியே கிளறிட வேண்டியதுதான்.
நல்லா உள்ள பிடிச்சி நல்லா கிளறினீங்கன்னா அப்படியே சாப்பாடு நல்லா அப்படியே பொல பொலன்னு ஒன்னோட ஒன்று ஒட்டாம அவ்வளோ ஜம்முன்னு ரெடி ஆயிரும். இப்போ எல்லா சாப்பாடும் ரெடி ஆனோடனே ஒரு வாட்டி பார்த்துடலாம். அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ரெடி.